தேவனுடைய வார்த்தையை திருப்பிக் கொள்ளுவோம். இரண்டு பேதுரு முதலாவது அதிகாரம் இரண்டிலிருந்து நான்கு மட்டும் வாசிப்போம்.
தேவனையும் நம்முடைய கர்த்தராகிய இயேசுவையும் அறிகிற அறிவினால் உங்களுக்கு கிருபையும் சமாதானமும் பெருக கடவது. தம்முடைய மகிமையினாலும் காருண்யத்தினாலும் நம்மை அழைத்தவரை அறிகிற அறிவினாலே ஜீவனுக்கும் தேவ பக்திக்கும் வேண்டிய யாவற்றையும் அவருடைய திவ்ய வல்லமையானது நமக்கு தந்தருளினதுமன்றி, இச்சையினால் உலகத்தில் உண்டான கேட்டுக்கு தப்பி திவ்ய சுபாவத்துக்கு பங்குள்ளவர்களாகும் பொருட்டு மகா மேன்மையும் அருமையுமான வாக்குத்தத்தங்களும் அவைகளினாலே நமக்கு அளிக்கப்பட்டிருக்கிறது.
ஆமென். தேவன் நமக்கு எல்லாவற்றையும் கொடுத்திருக்கிறாராம். ஆமென். ஒன்றும் குறைவில்லாமல் நம்முடைய ஆன்மீக வாழ்க்கைக்கும் இந்த உலக ஜீவியத்துக்கும் சேர்த்து எல்லாவற்றையும் தேவன் நமக்கு கொடுத்து ஆசீர்வதித்திருக்கிறார் என்று இந்த வசனம் சொல்லுகிறது. ஆமென். ஆனா அந்த கிருபையில நாம் பெருக வேண்டும். ஆமென். அந்த பெற்றுக்கொள்ளுகிறதுக்கு எல்லாம் கொடுத்திருந்தாலும் அதை அனுபவிக்கிறதுக்கு நம்முடைய கண்கள் திறக்கப்பட வேண்டும். என்னும் கிருபை நமக்கு பெருக வேண்டும் என்று சொல்லி இதை எழுதினவர் நமக்கு சொல்லுகிறதை நாங்கள் வாசிக்கிறோம். அவர் கொடுத்த காரியத்தை நாம் விசுவாசத்தினாலே என்ன செய்ய வேண்டும்? நாம் பெற்றுக்கொள்ள வேண்டும். ஆமென். எல்லாவற்றையும் தேவன் நமக்கு கொடுத்திருக்கிறார். கொடுத்த காரியத்தை நாம் புரிந்து கொள்ளுகிறதற்கு நமக்கு விசுவாசம் தேவை. அதை பெற்றுக்கொள்ளுகிறதுக்கு விசுவாசம் தேவை. அந்த கிருபை எப்படி நமக்குள்ள செயல்படுகிறது என்றால் விசுவாசத்தினாலே கிருபை நமக்குள்ள பெருகிறதாக இருக்கிறது. ஆமென். எல்லா விதமான அவருடைய ஐஸ்வர்யத்தையும் அவருடைய ஆவிக்குரிய காரியங்களையும் அனுபவிக்கிறதுக்கு நமக்கு விசுவாசம் என்ன செய்ய வேண்டும்? வேலை செய்ய வேண்டும். அடுத்தது சமாதானம் நமக்குள் பெருக வேண்டும். எப்படி பெருகும்? அவரை அறிய அறியத்தான் நமக்குள்ள சமாதானமும் என்ன செய்யும்? பெருகும். ஆமென். நாம் பல தடவை நாம் சமாதானத்துக்காக கஷ்டப்படுவோம். சமாதானத்தை எப்படி பெற்றுக்கொள்ளலாம் என்று சொல்லி நாம் என்ன செய்வோம்? விரும்புவோம். ஆனால் அவரை அறியும் போது அந்த சமாதானம் நமக்குள்ள என்ன செய்கிறது? வந்து விடுகிறது. ஆமென். இப்ப சமாதானமும் இந்த கிருபையும் நமக்கு அதிகம் தேவை.
இப்படி இரண்டும் இருக்கும்போதுதான் காரியங்களை நாம் என்ன செய்யலாம், மேற்கொள்ளலாம், காரியங்களை நாம் கையாளலாம். ஒரு சமாதானமான ஒரு வாழ்க்கை நடத்துகிறதுக்கு தேவனை அறிய வேண்டும். ஆமென். பல தடவை நாம் ஜெபம் செய்வோம். சில காரியங்களுக்கு நம்முடைய காரியங்கள் சரி செய்யப்படுகிறதுக்கு, நிவர்த்தி ஆகிறதுக்கு ஜெபம் செய்வோம். எல்லாம் நல்லவைகளாக இருந்தாலும் அவரை அறிந்து விட்டோம் என்று சொன்னால் அந்த சமாதானத்தோட நாம் என்ன செய்வோம், வாழ பழகி விடுவோம். அதான் ஒரு விசுவாசம். ஆமென். அந்த சமாதானத்துடைய மூல காரணம் விசுவாசமாக இருக்கிறது. ஆமென். அந்த விசுவாசத்தினால அந்த சமாதானம் நமக்குள்ள தேங்கி விடுகிறது. அப்பொழுது நம்முடைய கவலைகள் எல்லாம் நாம் ஒரு பக்கத்துல வைத்து விடுவோம். ஆமென். அப்ப அவரை அறியும் போது தேவன் இப்படித்தான் செயல்படுவார், இப்படித்தான் அவர் இருக்கிறார், இதற்காகவே இதை அனுமதிக்கிறார், அவற்றை வழிகள் எல்லாம் இப்படித்தான் அவர் அமைத்து வைத்திருக்கிறார் என்கிற அந்த தெளிவு வந்தவுடனே நாம் பதட்டப்பட மாட்டோம். ஆமென். நாம் கலங்கி விட மாட்டோம். அதன் மேல உறுதியாக மனதை வைத்து விடுவோம். ஆமென். அவர் மேல மனதை உறுதியாய் வைத்தவர்களுக்கு சமாதானம் இருக்குது என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஆமென். அந்த அந்த அறிவுக்குள்ளதான் ஆண்டவருடைய பிள்ளைகள் வர வேண்டும் என்று சொல்லி பேதுரு அவர்கள் எழுதுகிறதை நாங்கள் வாசிக்கிறோம். ஆமென். அந்த அறிவுக்குள்ள நமக்கு தேவைகள் இருக்கிறது. அந்த தேவைகளையும் தேவன் கொடுத்திருக்கிறார். அந்த தேவைகளையும் நாம் இந்த விசுவாசத்தினால நாம் என்ன செய்ய வேண்டும், நமக்குள்ளே அதை அனுபவிக்க வேண்டும். ஆமென். கொடுத்திருக்கிறார். அது கொடுத்தது நம்முடைய கண்களுக்கு புலப்படாம இருக்கிறது. ஆமென். கொடுத்தது நாம் அது புலப்படாமல் இருக்கிறது, அவர் கொடுத்திருக்கிறார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஆனா இது புலப்படுகிறதுக்கு நமக்குள்ள ஆவிக்குரிய கண்கள் திறக்கப்பட வேண்டும். ஆமென். ஆவிக்குரிய கண்கள் திறக்கப்படும் போதுதான் அவர் நமக்கு கொடுத்தவைகள் எவ்வளவாக இருக்கிறது என்கிறத நாம் என்ன செய்கிறோம், அறிந்து கொள்கிறோம். ஆமென். அவருடைய அவரை அறிகிற அறிவினால நமக்கு என்ன பெறுகிறது, கிருபையும் சமாதானமும் பெறுகிறது. ஆமென். அவரை அறிகிற அறிவினால கிருபையும் சமாதானம் நமக்கு பெருகி விடுகிறது. அப்ப நாம் ஜெபம் பண்ணுகிறது அவசியமாக இருக்கிறது. ஆனாலும் தேவனை அறிகிற அறிவு அதை விட மேலானதாக இருக்கிறது. ஆமென்.
சில வேளையில சில காரியங்களுக்கு ஜெபம் பண்ணாமலேயே தேவன் என்ன நமக்கு என்ன செய்து விடுகிறார்? நம்முடைய விசுவாசத்தினாலே நமக்கு கொடுத்து விடுகிறார். அவரை அறிகிற அறிவினால நமக்குள்ள ஒரு விசுவாசம் என்ன செய்யும்? வேலை செய்ய வழிக்கிடும். அந்த விசுவாசமே நமக்கு காரியங்களை வாய்க்க பண்ணிவிடும். ஆமென். விசுவாசத்தினாலே நீதிமான் பிழைப்பான். ஆமென். அப்ப அந்த அறிகிற அறிவுக்குள்ளதான் நாம் என்ன செய்யணும்? போக வேண்டும். தேவனை எப்படி அறிஞ்சு கொள்ளலாம்? வேதாகமத்தை நாம் வாசிக்கும் போதுதான் தேவனை அறிந்து கொள்ளலாம். ஆமென். வேதாகமத்தில் தான் அவரை குறித்ததான பூரண சித்தம் இங்கே வெளிப்படுத்தப்பட்டிருக்கிறது. ஆமென். வேதாகமத்தில் எல்லாமே இருக்கிறது. ஆதியில இருந்து அந்தம் மட்டும் இருக்கிறது. தொடக்கத்திலிருந்து முடிவு மட்டும் சகலதும் சொல்லப்பட்டிருக்கிறது. நடந்தது, நடக்கிறவைகள், நடக்க போறவைகள் எல்லாம் சொல்லப்பட்டிருந்தாலும் அவர் இருக்கிறது, இருந்து கொண்டு இருக்கிறது, எப்படிப்பட்டவர் என்பது எல்லாவற்றையும் வேதம் நமக்கு வெளிப்படுத்துகிறது. ஆமென். அப்ப வேத வசனங்கள் ஊடாக நாம் அதிகமா என்ன செய்கிறோம்? தேவனை அறிகிறோம். அறியும் போதுதான் நாம் அவரோடு கூட ஒன்றாக இருக்கிறோம், அண்டிக் கொள்ளுகிறோம். ஆமென். அவரோட ஒன்றாக அண்டிக் கொள்ளுகிறது எப்படி? அவரை அறியும் போது. ஆமென். அறியும் என்று சொல்லும் போது ஒரு மூளை அறிவினால அறிகிற அறிவல்ல, அவரோட ஒன்றாக நடக்கிற அறிவு. ஆமென். ஒரு காரியத்தை நாம் படித்து புரிந்து கொள்றதுக்கும் அனுபவித்து அறிந்து கொள்றதுக்கும் வித்தியாசம் இருக்கிறது. ஆமென். நாம் ஒரு ஒரு தேசத்தை குறித்து நாம் படித்து அறிந்து கொள்ளலாம். ஆனா அந்த தேசத்துல போய் அந்த தேசத்தை பார்த்து அனுபவிக்கிறதுக்கும் படித்து தெரிந்து கொள்றதுக்கும் வித்தியாசம் இருக்கிறது. ஆமென். ஒரு ஒரு சமுத்திரத்தை கூட நாம் ஆழங்களை குறித்து கேள்விப்படலாம், வாசிக்கும் போது அறிந்து கொள்ளலாம். அது சமுத்திரம் எவ்வளவு ஆழமானது, என்னவெல்லாம் சமுத்திரத்துக்குள்ள இருக்கிறது. ஆனா அந்த சமுத்திரத்துக்குள்ள போய் அதுக்குள்ள மூழ்கி அதன் மேல பிரயாணம் செய்யும் போதுதான் அந்த சமுத்திரத்தை நாம் என்ன செய்யறோம்? அனுபவிக்கிறோம். அப்பொழுதுதான் உணர்வு பூர்வமாக அந்த சமுத்திரத்தை குறித்து நமக்கு விளங்கி விடுகிறது. ஆமென். அப்படித்தான் ஆண்டவரை அறிகிற அறிவு என்பதும் கூட படித்த மட்டத்தோட போதுமானதல்ல. ஆமென். வாசித்ததோட முடிந்து விடுகிறது அல்ல, அவரோட நடக்கிறதுல பழகிறதுல இருக்கிறது. ஆமென். அவரோட நடக்கிறதுல பழகிறதுல இருக்கிறது. அவரோட பழகி நடக்கும் போதுதான் அவரை நாம் என்ன செய்கிறோம்? அறிந்து விடுகிறோம். ஆமென். அநேகர் என்ன செய்வார்கள்? இந்த வேதாகமத்தை குறித்து படித்து விடுவார்கள். பைபிள் ஸ்கூல்ல போய் கூட படிக்கலாம், அது தவறல்ல. வேதாகமத்துல வேத வார்த்தைகளை, இந்த இந்த இறை இயல்களை படிக்கிறது தவறல்ல. ஆனா படித்தாலும் அனுபவம் இல்லாவிடில், தேவனோட அனுபவம் இல்லாவிடில் ஒன்றும் செயல்பாட்டில் இருக்க முடியாது. ஆமென், ஆமென். அதனால அந்த அனுபவத்துக்குள்ள வரும்போதுதான் தேவன் இந்த வசனத்துல சொல்லப்பட்ட காரியம், ஆவிக்குரிய காரியமும் இந்த ஜீவனுக்குரிய இந்த வாழ்க்கைக்குரிய காரியத்தையும் நாம் அனுபவிக்கலாம் என்று சொல்லுகிறார். ஆமென். இவைகளெல்லாம் கொடுக்கப்பட்டிருக்குது, எல்லோருக்குமே இது கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஆனா நாம் அதை புரிந்து கொள்ளாம இருக்கிறோம். ஆமென். அதான் பவுல் ஒரு வசனத்தை எபேசியர்ல சொல்லுவார், வாசிப்போம். எபேசியர் முதலாம் அதிகாரம் பதினேழாவது வசனம்.
நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் தேவனும் மகிமையின் பிதாவுமானவர் தம்மை நீங்கள் அறிந்து கொள்வதற்கான ஞானத்தையும் தெளிவையும் அளிக்கிற ஆவியை உங்களுக்கு தந்தருள வேண்டும் என்றும்.
ஆமென். இப்ப தம்மை அறிந்து கொள்ளுகிறதுக்கு ஏதுவான இந்த ஆவியை, அந்த ஞானத்தை, அந்த தெளிவு நமக்கு வேண்டும் என்று சொல்லி ஜெபம் பண்ணுகிறார். ஆமென். அவர்கள் எல்லாரும் அழைக்கப்பட்டவர்கள், இயேசு ரத்தத்தால கழுவப்பட்டவர்கள், பரிசுத்த ஆவியானவர்களை பெற்றுக்கொண்டவர்கள், அவர்களோடு கூட தேவன் இருக்கிறார். ஆனால் அவர்களுக்கும் அதிகமான வெளிப்பாடு அவசியமாக இருக்கு என்று சொல்லி பவுல் ஜெபம் பண்ணுகிறார். ஆமென். தேவன் அழைக்கப்பட்ட அத்தனை பேரோடும் இருக்கிறார். ஆனாலும் அவர்கள் அநேகர் இன்னும் தேவனை அறிகிற பிரகாரம் அறியவில்லை. அவரை அறிகிறதுக்குரிய ஒரு ஞானத்தை அவர்களுக்கு தேவன் கொடுக்கும்படியாக ஜெபிக்கிறார். ஆமென். அவர்களுக்குள்ள பரிசுத்த ஆவியானவர் இருக்கிறார். அந்த பரிசுத்த ஆவியானவர் அவர்களுக்குள்ள இருக்கிற ஆவியில ஒரு வெளிப்பாடு. ஆமென். தேவன் இப்படி இயங்குகிறார், இப்படிப்பட்ட ரூபம் உள்ளவர், இப்படிப்பட்ட சுபாவம் உள்ளவர், இப்படிப்பட்ட வல்லமை உள்ளவர், இவ்வளவு காரியம் தேவனுக்குள்ள இருக்கிறது, தேவனுடைய வழிகள் இப்படியாக இருக்குது என்பதை அந்த ஞானம், அந்த பரிசுத்த ஆவியானவர் நம்முடைய ஆவியில் அந்த ஞானத்தை என்ன செய்ய வேண்டும்? கொடுக்க வேண்டும். அந்த தெளிவை நமக்கு கொடுக்க வேண்டும். அந்த தெளிவு வந்த உடனே நமக்குள்ள ஒரு விசுவாசம் வந்துவிடும். ஆமென். நமக்குள்ள விசுவாசம் வந்துவிடும். இப்ப விசுவாசிக்கிறவன் பதற மாட்டான். ஆமென். விசுவாசிக்கிறவன் பதற மாட்டான். எதை குறித்து பதட்டம் வரும் நமக்கு வாழ்க்கையில? வாழ்க்கையில அநேக தேவைகள் இருக்கிறது. சில தேவைகள் பதட்டத்துக்குரிய தேவைகளாக இருக்கிறது, பயத்துக்குரிய தேவைகளாக இருக்கிறது. ஆனாலும் தேவன் அந்த ஞானத்தையும் அந்த தெளிவையும் கொடுத்த உடனே, அந்த விசுவாசம் நமக்குள்ள வந்த உடனே அந்த பதட்டம் நம்ம விட்டு நீங்கி போகிறது. விசுவாசி பதறான். ஆமென். நமக்கு அவசியம் என்ன? சில வேளையில நமக்கு பயம் வரும்போது ஜெபம் செய்கிறோம், நல்லது, தவறல்ல. பயம் வரும்போது, கவலை வரும்போது அவரோட பாரத்தை கொடுக்கிறது தப்பல்ல. ஆனா அவரை குறித்தான வெளிப்பாடு வந்து, அவரை குறித்தான ஞானம் வந்த உடனே, தெளிவு வந்த உடனே நமக்குள்ள தைரியம் வந்து விடுகிறது. ஆமென். நமக்குள்ள தைரியம் வந்து விடுகிறது. அந்த தைரியம் தான் நாம் தலை நிமிர்ந்து நடக்க வைக்கும். ஆமென். நாம் சோர்ந்து போய் பின்னால போய் விடாதபடிக்கு, சோர்ந்து உட்கார்ந்து விடாதபடிக்கு முன்னேறி செல்லுகிறதுக்கு ஆண்டவர் கொடுக்கிற அந்த தெளிவு, அந்த தெளிவு நமக்கு ஒரு தைரியமாக மாறிவிடும். ஆமென். அது பயத்தின் நிமித்தம் அதிகம் அதிகமா நாம் என்ன செய்வோம்? நாம் கண்ணீர் விடுவோம், ஜெபிப்போம். அது தவறில்லை. சில வேளையில அந்த வெளிப்பாடு கிடைக்காமல், அந்த ஆறுதல் கிடைக்காமல், அந்த சமாதானம் நமக்கு இல்லாம போகும்போது அவரோட பாதத்துல விழுகிறது தப்பல்ல. ஆமென். ஆனால் தேவனை அறிந்து அவரோட அனுபவத்துல வளர்ந்தவர்கள் அப்படி செய்யாமல் அவர்கள் நிமிர்ந்து என்ன செய்வார்கள்? ஓடிக்கொண்டு போவார்கள். ஆமென். ஓடிக்கொண்டு போய்கொண்டே இருப்பார்கள். அதுதான் பவுல் வந்து அந்த ஒரு அந்த வெளிப்பாட்டை கொடுக்க சொல்லி ஜெபிக்கிறார். பரிசுத்தாவியை பெற்றுக் கொண்டிருந்தாலும் கூட அந்த ஞானம், அந்த தெளிவு அவர்களுக்குள்ள அந்த பரிசுத்தாவியானவர் வேலை செய்ய வேண்டும் என்றார். பரிசுத்தாவியானவருக்குள்ள எல்லாமே அடங்கி இருக்கிறது. எல்லாமே அவருக்குள்ள கனிகள்ல இருந்து வரங்கள்ல இருந்து எல்லாமே இருக்கிறது. ஆனா அது எல்லாம் நமக்கு உடனடியாக புரிந்து விடுவதில்லை. நமக்குள்ள இருக்கிற கனிகள் கூட எல்லாவற்றையும் தேவன் கொடுத்து விட்டார் என்று வேதம் சொல்லுகிறது. உன்னதத்துல இருக்கிற ஆவிக்குரிய எல்லா விதமான ஆவிக்குரிய ஆசீர்வாதங்களையும் தேவன் நம்மை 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 ஆசீர்வதித்து விட்டார். ஆமென். நமக்குள்ள அவர் இருக்கிறார். ஆனா அதை எல்லாவற்றையும் நாம் உடனடியாக விளங்கிக் கொள்வது இல்லை.
அதுக்குத்தான் அவர் என்ன செய்கிறார்? விளங்கி கொண்டவர் விளங்கி கொள்ளாதவர்களுக்காக மன்றாடுகிறார். ஆமென். இப்ப நாம் விளங்கி கொண்டவர்கள் விளங்கி கொள்ளாதவர்களுக்காக என்ன செய்ய வேண்டும்? ஜெபிக்க வேண்டும். ஆமென். அவர்கள் விளங்கவில்லை, புரியவில்லை, அவருக்கு ஒரு என்ன சொல்றது, வேதம் சொல்றது மாதிரி முட்டாள் என்று சொல்லக்கூடாது. ஆமென். மூடன் என்று சொல்லாதே. மூடன் என்று சொன்னால் நீ எரிநரகத்துக்கு பாத்திரவனாக மாறுகிறாய் என்று எச்சரித்தார். ஆமென். ஒருவரே நாம் அப்படி சொல்லிவிடக்கூடாது. அவர்களுக்கு இன்னும் அது புரியவில்லை என்று சொல்லித்தான் என்ன செய்ய வேண்டும்? அவர்களுக்கு ஜெபிக்க வேண்டும். ஆண்டவரே ஜெபிக்கும் போது என்ன, அவர்கள் எனக்கு செய்கிறது இன்னதென்று அறியாமல் செய்கிறார்கள். ஆமென். ஆண்டவர் ஏன் அப்படி ஜெபிக்கிறான்டா? ஆண்டவரை அறிந்தால் நிச்சயமாக அவர்கள் சிலுவையில அறைந்திருக்க மாட்டார். ஆமென். அவர் இன்னார் என்று அறிந்திருந்தால் அவரை அவர்கள் சிலுவையில அறைந்திருக்க மாட்டார். அவர் வந்தது, அவருடைய நோக்கம், அவர் பாடுபட்டது, அவர் செய்த கிரியைகள், அவரை குறித்து தீர்க்க தரிசனமாக எழுதப்பட்ட வார்த்தைகள், அவரை குறித்ததான வாக்குத்தத்தங்கள், இப்படி எல்லாவற்றையும் அவர்கள் அறியாததினால அவரை சிலுவையில அறைந்தார். அதனாலதான் அவர் என்ன செய்யறார்? அப்படிப்பட்ட ஜெபத்தை ஏறெடுக்கிறார். ஆமென். ஆனா அறிந்து அப்படி பாவம் செய்யும் போது அதுக்கு நாம் சொல்ல முடியாது. இப்ப எல்லா எல்லா பாவத்தையும் தேவன் மன்னிக்கிறாராம். பரிசுத்த ஆவியானவருக்கு விரோதமாக செய்யப்பட்ட பாவங்களை மன்னிக்க மாட்டார் என்றார். ஆமென். சிலது மரணத்துக்கு ஏதுவான பாவங்கள் உண்டு, சிலது மரணத்துக்கு ஏதுவில்லாத பாவங்கள் உண்டு. அநீதி எல்லாம் பாவம்தான். ஆனா சில பாவங்களுக்கு ஆண்டி ஜெபம் பண்ண இயலாதென்றார். மரணத்துக்கு ஏதுவில்லாத பாவங்களை ஒரு சகோதரன் செய்ய கண்டால், சகோதரி செய்ய கண்டால் அவனுக்காக அவளுக்காக விண்ணப்பம் பண்ண வேண்டும். ஆமென். சிலது மரணத்துக்கு ஏதுவான பாவமாக மாறிவிடுகிறது. அது அது கர்த்தராலையும் என்ன செய்து விடுகிறது, அதை அங்கீகரிக்கலாம் போய்விடுகிறது. ஆமென். அது கடினமான உள்ளங்கள். அதாவது அது பழைய ஏற்பாடுல பார்த்தீங்கன்னா வசனம் சொல்லுது, அவன் பொல்லாதவனாக இருந்ததுனால கர்த்தர் அவனை அழித்தார். ஆமென். பழைய ஏற்பாட்டில் என்றால் அந்த இருதயத்துல கொஞ்சம் கூட மனச்சாட்சியோ ஒரு இரக்கமோ தேவ பயமோ இல்லாமல் அந்த இருதயம் கடினமாக இயங்கினபடியினால தேவன் அப்படிப்பட்டவர்களை அழித்து விட்டார்.
ஆமென். அந்த நாட்கள்ல அழிவுகளுக்கு காரணம் என்னென்றா, தேவன் உடனடியாக ஒருபோதும் ஒரு கூட்டத்தை அழிக்கவில்லை. வேதாகமத்தை நாம் வாசிக்கும் போது ஆமென், அவர்களுக்கு சந்தர்ப்பங்களை என்ன செய்தார், கொடுத்து உணர்த்துகிறதுக்கு அவர்கள் ஆட்களை அனுப்புகிறார். ஆமென். உணர்த்துகிறதுக்குரிய எல்லாவற்ற எல்லா செய்கைகளையும் அவர்களோட கண்களுக்கு முன்பாக வைத்திருந்து அதுக்கு பிற்பாடுதான் அந்த காலம் கடந்த உடனே அந்த சமயத்துல தான் அவர்களை அழிச்சு போடுகிறார். ஆமென். அதனால அது காரணம் இருக்கிறது. ஆண்டவர் ஒரு என்ன அந்த அந்த கிருபையை எவ்வளவு தூரம் கொடுக்கலாம், இதுக்கு மேல கொடுக்க கூடாது என்கிறத அவரோட கணக்குல வச்சிருப்பார். ஆமென். இப்ப நமக்கு போதுமான கிருபை இருக்கிறபடினால நாம் உயிரோடு இருக்கிறோம். ஆமென். நாம் எல்லோருமே உயிரோடு இருக்கிறதுக்கு காரணம் என்ன? நமக்கு போதுமான கிருபை இருக்கிறது. ஆமென். இப்ப பவுல் சொல்லும் போது அவர்கள் வனாந்திரத்திலே அவர்கள் மன கடினப்பட்டு கர்த்தருக்கு விரோதமாக அவர்கள் பாவம் செய்து அழிந்தது போல நீங்கள் அழிக்கப்படாதபடிக்கு நீங்கள் பரிசுத்தாவியானவருக்கு கீழ்ப்படியுங்கள் என்றார். ஆமென். அப்ப கடினப்பட்டும் போகலாம், கீழ்ப்படிஞ்சு கிருபையிலே நாம் வாழலாம். ஆமென். ரெண்டும் வந்து நம்மட கரத்துல ஆண்டவர் கொடுக்கிறார். ஆமென். கிருபையில வளருகிறதும் நம்முடைய கரத்துல கொடுக்கிறார். நாம் தாழ்மையாக நடக்கும்போது, நன்றியோடு வாழும்போது, சோத்திரம் சொல்லும் போது கிருபை நமக்குள்ள பெருகிறது. ஆமென். தாழ்மை தாழ்மை உள்ளவர் மேல கிருபை பெறுகிறது. அடுத்தது நன்றி. கடவுள் செய்த நன்மைகளுக்கு நன்றி சொல்லும் போது மனுஷன் செய்த நன்மைகளை நினைத்து பார்ப்பார்கள். ஆமென். அப்படி நன்றியோட வாழும் போது கிருபை நம்ம சூழ்ந்து கொள்ளுகிறது. ஆமென். கிருபை பெறுகிறதுக்கு என்ன, பவுலை பார்த்தாலும் கிருபையும் சமாதானமும் உங்களுக்கு பெருகுவதாக. பேதுருவை பார்த்தாலும் கிருபையும் சமாதானத்திலே நீங்கள் வளருங்க. ஆமென். ஏன்னா இந்த இவை ரெண்டும் நம்முடைய மனுஷ வாழ்க்கைக்கு தேவையா இருக்கிறது. இந்த ரெண்டும் இல்லாம நம்முடைய சொந்த பலத்துல ஒரு கொஞ்ச தூரம் ஓடலாம். ஆமென். ஒரு ஒரு குறிப்பிட்ட தூரம் ஓடலாம். ஆனா ஒரு அதுக்கு மேல நம்முடைய பலத்துக்கு மிஞ்சி ஓடுகிறதுக்கு அவருடைய கிருபையும் சமாதானமும் நமக்கு தேவை. ஆமென். நமக்கு பலத்துக்கு மிஞ்சின நம்முடைய சரீர ஆரோக்கியத்துக்கு, நம்ம சுற்றி இருக்கிற நம் பொருளாதார தேவைகளுக்கு, நம்முடைய குடும்ப வாழ்க்கைக்கு, பிள்ளைகளுடைய வாழ்க்கைக்கு, நாம் செய்ய வேண்டிய தேவனுடைய ஊழியங்களுக்கு கிருபை இல்லாமல் நம்முடைய பலத்தினால அதிகமா ஓட முடியாது.
ஆமென். அப்ப அதை அதுல வளர வேணும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அப்படி வளரும் போதுதான் தேவனும் என்ன செய்கிறார்? கிருபை அதிகமாக நமக்கு கொடுக்கிறார். சமாதானமும் நமக்குள்ள பெருக வேண்டும் என்று சொல்லி அவர்கள் அப்போஸ்தலர்கள் என்ன செய்கிறார்கள்? விசுவாசிகளுக்கு உற்சாகப்படுத்துகிறார்கள். சமாதானம் ரெண்டும் நமக்கு பெருகிறதுக்கு தேவனை அறிகிற அறிவில தான் இருக்கிறது. ஆமென்.